கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம் நடைபெற்றது நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ஒன்று கூடும் வரலாற்று சிறப்புமிக்க மூன்று நாள் நிகழ்ச்சி ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து இரண்டு நாட்கள் கோவையில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாட்டை நடத்துகின்றன இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த முக்கியமான மருத்துவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர் இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சி இந்தியாவில் கல்லீரல் மாற்று சிகிச்சை சேவையை மேம்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல் கல்லாக பார்க்கப்படுகிறது ஜெம் மருத்துவமனைகளின் தலைவர் டாக்டர் பழனிவேலு வழிகாட்டுதலில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்லஸ் ஜெயராஜ் ஆகியோர் இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்துகின்றனர் தமிழ்நாடு உடல் உறுப்பு தான மாற்று ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் இந்த மாநாட்டை நேற்று ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் முன்னிலையில் துவக்கி வைத்தார் இந்த மாநாட்டில் அதிநவீன அறுவை சிகிச்சை நுட்பங்கள் குறிப்பாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான ரோபோட் அறுவை சிகிச்சை மற்றும் லேப்ரோஸ்கோபிக் முறைகள் குறித்த விரிவான விவாதங்கள் இடம்பெறுகின்றன ஏன்னா முக்கியமான காரணங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம் ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இப்போ கிட்னிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் உயர் ரத்தம் அழுத்தணும் டென்ஷன் அப்புறம் மார்பிட் ஒபிசிட்டி மிக அதிக உடல் பருமன் இதெல்லாமே வந்து கான்ட்ரிபியூட் பார்க்குறாரு இன்னொன்று வந்து லிவர் பார்த்திங்கன்னா இந்த இப்போது ஃபேட்டி லிவர் கேள்விப்பட்டிருக்கீங்க அதாவது உடலில் வந்து கொழுப்பு அதிகமா நமக்கு தேவையான அளவு காட்டிலும் அதிகமாக கலோரிஸ் உட்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா தேவையான அளவு மட்டுமே சாப்பிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அதிகமாக நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அதிகமாக இருக்கிற எனர்ஜி வந்து அது ஃபேட்டாக மாதிரி கொழுப்பாக மாதிரி லிவரில் அடைச்சிடணும் முன்னாடியெல்லாம் வந்து லிவரில் கொழுப்பு இருந்தால் அதனால் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியாக கொண்டு மாதிரி நினைச்சிடும் ஆனால் அப்படி இல்லை அதில் வந்து குறிப்பிடத்தக்க அளவு நபர்கள் வந்து அதனாலேயே காலப்போக்கில் லிவர் ஃபெயிலியர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது இதை தாண்டி அல்கஹால் அப்புறம் வைரஸஸ் லிவரை பாதிக்கக்கூடிய வைரஸஸ் ஹெப்படைட்டிஸ் பி ஹெப்படைட்டிஸ் சி இன்னும் சில ரேர் டிசீசஸ் இந்த மாதிரி பல காரணங்களால லிவர் அஃபெக்ட் ஆகுது கிட்னி வந்து நான் ஏற்கனவே சொன்னபடி ஹைப்பர் டென்ஷன் டயபெட்டிஸ் தான் முக்கியமான காரணம் ஆனால் இப்போ அதை விட முக்கியமான காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த என்விரான்மெண்ட் என்விரான்மெண்டல் பொல்யூஷன் அதாவது அந்த காற்று வழி நம்மை சுற்றி இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் அதில் மாசு அதிகமாக இருக்குது இந்த பொல்யூஷனால் எல்லா உறுப்புகளுக்குமே ஒரு பாதிப்பு தான் சமீபத்தி ஆராய்ச்சி கிட்னி ஃபெயிலியர் ஹார்ட் ஃபெயிலியர் லிவர் ஈவன் கேன்சர் எல்லாத்துக்குமே அதில் பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு ஒன்று இருக்குது பர்டிகுலேட் மேட்டர் டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத இரண்டு புள்ளி ஐந்து மைக்ரான் அளவுள்ள மாசு வந்து நம்ம நிறைய சுவாதிச்சுட்டே இருக்கோம் அது உள்ளே நிறைய சுவாதிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்பில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஆக்சஸ் அப்படின்னு அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் நார்மலாக ஸ்ட்ரெஸ் ஆக்சஸ் அப்படின்னா நம்ம எதிர்பாராத விதமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணும்போது தான் உடம்புல அந்த ஹார்மோன்கள் வந்து அதிகமாகணும் ஆனால் எந்த காரணமே இல்லாமல் இந்த ஸ்ட்ரெஸ் ஆக்சஸ் வந்து ஸ்டிமுலேட் ஆகிருக்கே இருக்கிறதுனால ஹார்ட் லிவர் கிட்னி இதெல்லாமே அஃபர்ட் தான் ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில் செஞ்சுட்ருக்கிற கெமிக்கல்ஸ் இன் அவர் லைஃப் ரெண்டு கிட்னியை பொறுத்தளவு ஹீட் ஸ்ட்ரெஸ் பருவநிலை மாற்றங்கள் கிளைமேட் சேஞ்ச் மிக லாங் சம்மர் அதீதமான வெப்பம் இந்த வெப்பத்திலேயே வேலை செஞ்சுட்ருக்கிற முறைசாரா தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ்ட் செக்டரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தே அண்டர்கோ சம்திங் கால் ஹீட் ஸ்ட்ரெஸ் நெஃப்ரோபதி அப்படின்னு வந்து பார்க்கணும் ஸோ இந்த ஏற்கனவே நாம் அறிந்த காரணங்களை காட்டிலும் புதிது புதிதாக மிக அதிக அளவிலான காரணங்களினால் உறுப்பு செயலிழப்பு அதிகமாகிட்டே வருது இப்போ இது எல்லாத்தையுமே இப்போது இந்த மாநாடு வந்து மிக அருமையான ஒரு மாநாடு ஜெம் ஹாஸ்பிட்டலில் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மூளை சாவு ஏற்பட்ட நபர்கிட்ட இருந்தோ பெறக்கூடிய உறுப்புகளில் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத அதில் அதாவது எது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி அது கரெக்டான முறையில் அது பயனளிக்கும் முறையில் இருக்கும் அப்படின்றது ஒன்று சில சமயம் அதில் குறிப்பிட்ட அளவுக்கு அளவில் சில டிரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அது எந்த அளவு வரைக்கும் கொண்டு போகலாம் அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் என்ன எடுக்கணும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்குன்றதுக்கான ஒரு நுணுக்கமான ஒரு மாநாடு ஸோ இந்த மாதிரி ஒரு புறம் வந்து டிரான்ஸ்பிளாண்ட் ஆக்டிவிட்டி வந்து அதிகமாகிட்டே தான் முக்கியமான குறிக்கோள் தமிழ்நாடு அரசாங்கம் இதில் வந்து மிக உன்னிப்பாக மிக முனைப்புடன் இதில் செஞ்சுட்டு இருக்காங்க இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்குது அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் முக்கியமாக உறுப்பு மாற்று ஆணையம் அப்படின்றது வந்து டிரான்ஸ்பிளாண்ட் அதாரிட்டி தமிழ்நாடு இதனுடைய எக்ஸ் அஃபீஷியல் சேர்மன் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே முதலமைச்சராகட்டும் அண்ட் சுகாதாரத்துறை அமைச்சராகட்டும் அவங்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த ப்ரோக்ராமில் கவனம் செலுத்துகிறாங்க அந்த விதத்தில் நம்ம தான் முன்னோடி மாநிலமாக இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருநூற்றி அறுபத்தி எட்டு மூளை சாவு ஏற்பட்ட நபர்களுக்கு வந்து உறுப்புகள் பெறப்பட்டது இது இந்திய அளவில் ஒரு மாநிலத்திலிருந்து ஓராண்டில் பெறப்பட்ட மிக அதிக அளவிலான உறுப்பு தானம்ன்றது வந்து இந்த இரநூத்தி அறுபத்தி எட்டு கொடையாளிகளிடமிருந்து ஆயிரத்தி ஐநூறு உறுப்புகளும் திசுக்களும் மேஜர் ஆர்கன்ஸ் மைனர் ஆர்கன்ஸ் டிஷ்யூஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரிட்ரீவ் ஆச்சு ஸோ இது வந்து இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு அரசு சில முக்கியமான முன்னெடுப்புகளை எடுத்தாங்க அது முக்கியமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அரசாணை முன்னூற்றி முப்பத்தி ஒன்று முத முதலமைச்சருடைய விருப்பத்தின் கீழ் அவருடைய ஆணையம் படி வெளியிடப்பட்டது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதன் பிரகாரம் இந்த உறுப்பு கொடையாளி மூளை சாவு ஏற்பட்ட உறுப்பு கொடையாளி அவங்களுக்கு வந்து அரசாங்கம் தமிழக அரசின் சார்பில் உறுப்புகள்லாம் எடுத்த பிறகு அவங்க ஃபைனல் ரைட்ஸ் கிரிமினேஷனுக்கோ பரியலுக்கோ முன்னாடி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்லைன்னா அவருக்கு இணையான உயர் அதிகாரிகள் மாவட்ட அலுவலக உயர் அதிகாரிகள் வந்து அந்த கொடையாளியின் இல்லத்துக்கே சென்று அரசாங்கத்தின் சார்பாக மரியாதை செய்வாங்க நேற்று வரை இதுவரை நானூற்றி நாற்பத்தி ஒன்பது அரசு மரியாதைகள் செய்யப்பட்டிருக்கீங்க ஸோ முன்னெப்போதும் இல்லாத அளவில் அதிகமாக தான் உறுப்புக் கொடை நடந்துகிட்டே இருக்குது நான் என்ன சொல்கிறேன்னா இது புறம் லிவர் ட்ரான் டிரான்ஸ்பிளான் எல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் லிவர் ட்ரான்ஸ்பிளான் முக்கியமாக மூளை சாவி ஏற்பட்ட நபரிடம் வந்து அந்த உறுப்புகள் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாகி போகாமல் அந்த உறுப்புகளின் மூலமாக நோயால் அவதிப்பட்டுருக்க நம்முடைய ஃபெலோ கண்ட்ரிமென் அவங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் லீஸ் ஆஃப் லைஃப் மறுவாழ்வு புனர்ஜென்மம் கிடைக்கிற மாதிரி ஒரு உன்னதமான வந்து ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராமில் எல்லாருடைய சப்போர்ட்டுமே வேணும் அப்படின்றது ஒரு புறம் ரெண்டாவது நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் பாப்புலேஷன் நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே இருக்காங்க அப்படி இருக்கும்போது எத்தனை தான் நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும் இது ஒரு புறம் ட்ரான்ஸ்பிளான்ட் ஜாஸ்தி போனால் கூட இந்த ஆர்கன் செயலிழப்பு அந்த ஆர்கன் ஃபெயிலியர் வராமல் தடுக்கணும் ப்ரிவென்ஷன் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் சொல்லுங்க கிட்னி ஆகட்டும் லிவர் ஆகட்டும் அந்த காரணிகளை கண்டறிந்து பொதுமக்களுக்கு வந்து அதை பற்றி விரிவாக அடிக்கடி பேசணும் அந்த விதத்தில் மீடியா சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீடியா ஹஸ் பீன் பிளேயிங் அ கிரேட் ரோல் இன் ப்ரொமோட்டிங் த ப்ரோக்ராம் எல்லாேருமே எந்த ஊர்லேயுமே ஒரு அரசு மரியாதை நடந்ததுன்னா உடனே கவர் பண்ணுறீங்க தேங்க்யூ ஸோ மச் ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஆன் பிஹாப் ஆஃப் ஆல் தி ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஐ தேங்க்யூ ஆல் இன்னமும் நீங்கள் அந்த ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்டுக்கும் நீங்கள் வந்து யூ ஹாவ் டு பே ஹவர் அட்டென்ஷன் நாங்கள் சொல்கிறது புறம் இருந்தாலும் மீடியா மூலமாக ப்ரிவென்டிவ் ஹெல்த் அந்த மெசேஜும் உறக்க போய் சேரணுன்றதை கேட்டுக்கிறேன்